திண்டுக்கல்லில் ஆரம்பமாகும் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கோபால் நாயக்கர் பெயரை சூட்ட தேங்காய், பழங்கள், மாலையுடன் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் நாயுடு நாயக்கர் உறவினர் முறை சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் இந்திய தேச விடுதலைக்காக இந்திய தீபகற்ப கூட்டமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக இருந்த திண்டுக்கல் மாவீரர் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் பெயரை திண்டுக்கல்லில் புதிதாக திறக்கப்பட உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தமிழக அரசானது விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அரசு மருத்துவக் கல்லூரி என பெயர் சூட்டவும், நீண்ட நாள் கோரிக்கையான விருப்பாச்சி கோபால் நாயக்கர் உயிர் நீத்த இடமான கோபாலசமுத்திரம் கரையில் மாவீரர் விருப்பாச்சி கோபால நாயக்கருக்கு நினைவு மண்டபம் அமைத்திடவும், திண்டுக்கல் மலைக்கோட்டையை உருவாக்கிய முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கருக்கு முழு திருவுருவ சிலையுடன் மணிமண்டபம் தமிழக அரசு சார்பாக அமைத்திட வேண்டும் என்றும் மேற்கண்ட தங்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி தேங்காய், பழங்கள், மாலையுடன் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
திண்டுக்கல் நாயுடு நாயக்கன் உறவின்முறை இன்று இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் ஊமத்துரை 216வது நினைவு நாளை முன்னிட்டு இன்று சிறப்பாக நினைவு நாளை போற்றிவிட்டு இன்று கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், திண்டுக்கல் வந்து மலைக்கோட்டையில் வந்து அவர் மலைக்கோட்டையை கட்டினவர் வந்து முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர். அவருக்கு வந்து அங்கே ஒரு திருக்குருவ சிலை வைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், தீபகற்ப கூட்டமைப்பின் தலைவர் விருப்பாச்சி கோபால் நாயக்கருக்கு இங்கே ஒரு மணிமண்டபம் கட்டணும். அவரை வந்து கோபால சமுத்திரத்தில் வந்து தூக்கிலிட்டாங்க. தூக்கிலிட்டப்பட்ட இடத்துல வந்து அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும். அப்புறம் எங்களுடைய அரசு மருத்துவமனை இங்கே வருது, அது கல்லூரி வருது. அந்த கல்லூரியில் வந்து விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய பெயரை வந்து சூட்டணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு வந்து மனு கொடுக்க தான் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பூ, பழங்கள், எங்களுடைய வழக்கப்படி வந்து சுப மரியாதையோட பூ, பழங்கள், மாலை எல்லாத்தோட வந்து வச்சு நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம்.
கலெக்டருக்கு
என் பேர் வீரமணி, திண்டுக்கல் நாயுடு நாயக்கன் உறவின் முறை.